ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நமது ஆலயத்தில் சித்திரை பௌர்ணமி திருநாள் விழா கொண்டாடப்பட இருக்கிறது. வரக்கூடிய ஏப்ரல் 23ஆம் தேதி சித்திரை 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சித்திரை பௌர்ணமி திருநாள் நமது ஆலயத்தில் நடைபெற இருக்கிறது. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரக்கூடிய ஏப்ரல் 23ஆம் தேதி சித்திரை 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறவிருக்கிற சித்திரை பௌர்ணமி திருநாளை முன்னிட்டு காலை 5 மணிக்கு சிறப்பான கோ பூஜையும், அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் மற்றும் அலங்காரமும், மதியம் 12 மணிக்கு அன்னைக்கு சீர்கஞ்சி வார்த்தல் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து மாலை அன்னையை விஸ்வரூப தரிசனத்தில் எழுந்தருளச் செய்து ஊஞ்சல் சேவையை அருளுதல், அதன் பிறகு ஆலய தீர்த்த கரையிலிருந்து அன்னையை கரகம் பாலித்து ஆலயம் சுற்றி வந்தடைதல், இரவு 8 மணியளவில் நமது ஆலயத்தில் மதுரை வீரன் பூஜையும் நடைபெற இருக்கிறது. சித்திரா பௌர்ணமி திருநாளை முன்னிட்டு நமது ஆலயத்தில் இன்றைய பௌர்ணமி அருள்வாக்கு சொல்லப்படவில்லை. அடுத்த பௌர்ணமி அருள்மிகு ஸ்ரீ வக்ரகாளியம்மன் சர்வசக்தி பீடத்தில் அச்சரப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஆலயத்தில் அருள்வாக்கு பௌர்ணமி அருள்வாக்கு சொல்லப்படும். ஒவ்வொரு பௌர்ணமியும் பலவிதமான பூஜைகளை நம்ம கோவிலில் நம்ம செய்துட்டு இருக்கிறோம். நான் சொன்னபடி மேற்கண்ட நிகழ்வில் இந்த வரக்கூடிய பௌர்ணமி பூஜையில் எல்லாரும் கலந்துக்கிட்டு அம்பாலை வந்து தரிசனம் செய்து அன்னையுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆலயம் நீங்கள் பார்க்க ஆசைப்படுறீங்க, இந்த பூஜையெல்லாம் கலந்துக்க ஆசைப்படுறீங்கன்னா வெகு தூரத்தில் இருந்து வரவங்க ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு சரியாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து ஆலயத்தில் வந்து பார்க்கலாம். எந்த நேரமும் அம்பாள் நடை திறந்து தான் வைக்கப்பட்டிருப்பாங்க. இரவு 9 மணிக்கு தான் ஆலய நடை வந்து சாத்தப்படும். மேற்படி ஏதாவது விவரங்கள் தேவைப்பட்டால் ஆலய அலுவலக எண்ணை தொடர்பு கொண்டு விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. சிவாய நம.